தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் தொடர்ந்து பிரதான கட்சிகள் தேர்தலுக்கான பணிகளை முன்னெடுத்து வருகின்றன. அஇஅதிமுகவும் மாவட்ட மற்றும் மாநில அணிகளுக்கான அந்த தகவல் தொழில்நுட்ப அணி ஆலோசனை கூட்டமானது ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய அஇஅதிமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் E P S அவர்கள் ஒரு புது யுக்தியை கையில் எடுத்திருக்கிறார். பூத் கமிட்டி ஆக்டிவேஷன் என்ற ஒரு புதிய திட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார். பூத் கமிட்டி ஆக்டிவேஷன் என்பது ஏற்கனவே ஒரு பூத்தில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளுடன் புதிதாக ஒன்பது பேர் கொண்ட அந்த குழுவை நியமித்து அவர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இந்த ஒன்பது பேரில் மூன்று பேர் பெண்கள் இருக்க வேண்டும் என்றும் கட்டாயமாக அவர் வலியுறுத்தியிருக்கிறார். அதை அது மட்டுமல்லாது தகவல் தொழில்நுட்ப அணி, வழக்கறிஞர் அணி, அதே போன்று இளைஞர் அணி, இளம்பெண்கள் பாசறை அணி உள்ளிட்ட இந்த நிர்வாகிகளிலிருந்து வந்து இந்த உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே பல்வேறு புதிய யுக்திகளையும் அவர் கையில் எடுத்து வருகிறார். உருட்டுகளும் திமுகவும் என்றும் ஏற்கனவே அவர் தெரிவித்திருந்தார். அதே போன்று திருட்டுக்கடை அல்வா என்று அவர் வந்து பார்த்தோமேனால் சட்டப்பேரவை வளாகத்திலேயே ஒரு புதிய யுக்தியையும் அவர் கையில் எடுத்திருந்த நிலையில் இது போன்று வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் புது புது யுக்திகளை மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும், வீடு வீடாக திண்ணை பிரச்சாரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சாரங்களையும் முன்னெடுப்பதற்கும் இந்த பூத் கமிட்டி நிர்வாகிகள் வந்து பார்த்தோமேனால் முன்னெடுப்புகளை கையில் எடுக்க வேண்டும் என்றும், இதற்கு மாவட்ட செயலாளர்கள் மட்டுமல்லாது மாநில மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகிகளும் அவர்களுக்கு உதவிகள் செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று ஒவ்வொரு வீடு வீடாக சென்றும் அவர்களை அஇஅதிமுகவிற்கு வாக்களிப்பதன் அவசியம் குறித்தும் விளக்கமாக வந்து தெரிவிக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஆறு மாத கால அவகாசம் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில் உடனடியாக பணிகளை துவங்க வேண்டும் என்றும், அதே போன்று ஒவ்வொரு வீடுகளுக்கும் அஇஅதிமுகவுக்கு வாக்களிப்பது கட்டாயமாக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இது தொடர்பான அறிக்கையினை விரைவில் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு திமுக மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதியில் இது தொடர்பான ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்கக்கூடிய சூழலில் அஇஅதிமுகவும் மாநில அளவில் மண்டல அளவிலும் பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தை விரைவில் நடத்த இருப்பதும் திட்டமிட்டிருக்கிறது. அது குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கூட்டணி குறித்து எந்த ஒரு முடிவுகளையும் தலைமை பார்த்து கொள்ளும். நீங்கள் இந்த பூத் கமிட்டி அளவிலான அந்த பணிகளை மட்டுமே தொடர்ந்து கவனம் செலுத்த வேண்டும். அதே போன்று எந்த ஒரு கருத்துக்களையும் சமூக வலைதளங்களில் பதிவிடும் முன்பு அஇஅதிமுக தலைமை கழகத்தின் ஒப்புதல் பெற வேண்டும், அந்த அந்த மாவட்ட செயலாளர்கள் ஒப்புதலை பெற வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். தேவையில்லாத கருத்துக்களை பதிவிடுவதை தவிர்த்து விட வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது தவெகவும் தகவல் தொழில்நுட்ப அணிகளை பலப்படுத்தி வரக்கூடிய நிலையில் அதிமுகவும் அதே யுக்தியை கையில் எடுத்திருக்கிறது. கடந்த காலத்தை விட வரக்கூடிய தேர்தலில் தகவல் தொழில்நுட்பம் மிக முக்கிய பங்காற்றும் என தெரிய வருகிறது. அது மட்டுமல்லாது பூத் கமிட்டியும் முக்கிய பங்காற்ற இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு பூத் கமிட்டி ஆக்டிவேஷன் என்ற பெயரில் அந்த திட்டத்தை முன்னெடுத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.